அங்கேயே ஒரு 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 ப்ரொவிஷன் இருக்குது. நீங்கள் கொடுத்த சாய்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன கொடுத்துருக்கீங்கன்னா ஒரு ப்ரூஃப்காக எடுத்து வச்சுக்கிறது என்றைக்குமே பெட்டர். ஸோ இது வந்து நீங்கள் பண்ண வேண்டியது சாய்ஸ் ஃபில்லிங் அப்போ. அதுவும் சாய்ஸ் ஃபில்லிங் அப்போ வந்து எல்லாமே நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறது, அதாவது டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்த பிறகு கம்ப்யூட்டர் கொடுக்குற ஆப்ஷனை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து இது பண்ணி லாக் பண்ணி நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். அதாவது எந்த ஆப்ஷன் எடுக்கிறீங்கன்னு அது ஃபில் பண்ணி இது பண்ணணும். தயவு செய்து நீங்கள் இது பண்ணலன்னு வச்சுக்கோங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, சார் எனக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்துருச்சு, எதுவுமே தெரியாமல் அப்படியே விட்டுறீங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அடுத்த ரவுண்டுக்கு போயிடும். ஸோ தயவு செய்து you have to அந்த அந்த அதாவது அந்த ஆப்ஷன்ஸ் கொடுக்கறது வந்து நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணி தான் ஆகணும். எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் தான் எடுத்து சப்மிட் பண்ணி ஃபீஸை கட்டி அதுக்கு ஆத்தென்டிகேஷன் வாங்கணும். அதுக்கு அவங்க ஒரு one week five days time எல்லாம் கொடுப்பாங்க. அந்த டைம் அந்த டைமில் போய் நீங்கள் கட்டணும். இது வந்து எங்கே போய் கட்டணும்? காலேஜில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க, அக்செப்ட் அப்படின்னு கொடுத்தாங்க. ரெண்டாவது ஆப்ஷன் அதாவது அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் மூவ்மெண்ட் கொடுத்தவங்க, தயவு நீங்கள் அப்வர்ட் மூவ்மெண்ட் கொடுத்து அப்வர்டில் உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் வந்துச்சுன்னா மீதி அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஃபீஸை வந்து உங்களுக்கு ஒரு மாசத்துல தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸே நீங்கள் என்ன மோடில் கட்டினீங்களோ மோட் ஆஃப் பேமெண்ட்ல அந்த மோடில் திரும்பி வந்துடும். கவலையே பட வேண்டியதில்லை. ஸோ இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேரண்ட்ஸுக்கு வந்து அந்த ஒரு ஆதங்கம் இருக்குது, ஐயோ சார் செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ் நான் கட்டிட்டேன், மேலே சப்போஸ் கவர்மெண்ட் காலேஜ் கிடச்சுன்னா எனக்கு எனக்கு வேஸ்ட்டு தானே நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா, அதெல்லாம் கவலையப்படுறதில்லை. நீங்கள் என்ன ஃபீஸ் இப்போ நீங்கள் செல்ஃப் ஃபினான்சியல்லேருந்து உங்கள் அப்வர்ட் மூமெண்ட்டில் கவர்மெண்ட் கிடச்சதுன்னா அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஃபீஸை உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டே கொடுத்துருவாங்க. ஸோ கவலையே பட வேண்டியதில்லை. ஸோ இந்த அலாட்மெண்ட் எல்லாம் ஆன பிறகு
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Jayaprakash Gandhi career consultant analyst. Okay, choice filling அப்போ சாய்ஸ் கொடுத்த பிறகு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பத்து தடவை கூட நீங்கள் பார்த்து சரியா இருக்கா, ஆர்டர்லாம் சரியா இருக்கான்னு சொல்லிட்டு லாக் பண்ணுங்க. லாக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணுறது கஷ்டம். லாக் பண்ண அதாவது சில சமயம் லாக் பண்ணிட்டு முடியல அப்படின்னா மேபி டிஎஃப்சி சென்டரில் போய் ரிக்வெஸ்ட் பண்ணலாம். பட் ஒன்ஸ் லாக் பண்ணிட்டீங்கன்னா very very difficult to change அப்படின்னு தான் நான் சொல்வேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த டி இந்த இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இந்த சாய்ஸ் ஃபில்அப் இந்த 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 லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்த சாய்ஸை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கலாம். இல்லை லாக் பண்ண பிறகு அங்கேயே ஒரு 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 ப்ரொவிஷன் இருக்குது. நீங்கள் கொடுத்த சாய்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன கொடுத்துருக்கீங்கன்னா ஒரு ப்ரூஃப்காக எடுத்து வச்சுக்கிறது என்றைக்குமே பெட்டர். ஸோ இது வந்து நீங்கள் பண்ண வேண்டியது சாய்ஸ் ஃபில்லிங் அப்போ. அதுவும் சாய்ஸ் ஃபில்லிங் அப்போ வந்து எல்லாமே நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறது, அதாவது நான் வந்து நம்பிக்கை அப்படிங்கிறது மூட நம்பிக்கை அப்படின்னா நான் அதை பற்றி நான் பேசலைங்க. அதாவது சில பேர் இதெல்லாம் நாங்கள் நடந்திருக்கு, நாங்கள் பா நாங்கள் வந்து நிறைய பார்த்துட்டோம் அந்த இந்த ஆன்லைன் கவுன்சிலிங்கில். சில பேர் சில வீட்டில் என்ன சொல்லுவாங்க, சார் இந்த நல்ல நேரம் இருக்குது சார், இந்த எட்டு டு ஒம்பதரை சார், அதுக்குள்ளே கரெக்டாக இந்த எட்டு டு ஒம்பதரை பண்ணும்போது நம்மளுக்கு கரண்ட் போயிடும். நம்ம ராசியே அப்படி தான் இருக்கும் சில பேருக்கு. இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம் சார். அந்த மாதிரிலாம் நல்ல நேரமோ கெட்ட நேரம்லாம் கிடையாது. கடவுள் நம்பிக்கையோட நல்ல சாய்ஸ் பண்ணுங்க. நம்ம நல்ல நேரத்தில் போகிறதுனால நம்மள என்ன டாப் காலேஜில் கொடுத்துட போகிறாங்க, கண்டிப்பாக வருஷப்படி தான் கொடுக்க போகிறாங்க. அது ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சாய்ஸ் ஃபில்லிங் மூணு நாள் கொடுப்பாங்க. ஸோ முதல் நாளே நான் எந்திரிச்சு ஒம்பது மணிக்கு சாய்ஸ் ஃபில்லிங், நாளை காலையில் நான் காலையில் நான் சீக்கிரமாக எந்திரிச்சு ஒம்பது மணிக்கு நான் சாய்ஸ் ஃபில்லப் பண்ணுறேன்னா எனக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்களா? கிடையாது. மூணு நாள் டைம், அவசரப்பட வேண்டியதில்லை. ஸோ எப்போ வேணால் இந்த மூணு நாளில் வந்து நீங்கள் சாய்ஸ் ஃபில்லப் பண்ணி லாக் பண்ணலாம். எப்போ மூணு நாள் முடிஞ்சு சாய்ஸ் ஃபில்லிங் முடிஞ்ச பிறகு சரி இதுக்கு ஏதாச்சும் பணம் ஃபீஸ் கட்டணுமா? எந்த ஃபீஸுமே கட்ட வேண்டியதில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இதுக்கு வந்து முதல்ல ஒரு காலத்தில் வந்து டெபாசிட்லாம் இருந்தது, இப்போல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் வந்து சாய்ஸ் கொடுத்துட்டீங்க, லாக் பண்ணிட்டீங்க. அடுத்த நாள் வந்து உங்களுக்கு வந்து டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வரும். இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வரும்போது computer will give you option. அதாவது சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு நூறு சாய்ஸ் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு பத்தாவது சாய்ஸ் வந்து உங்களுக்கு அலாட் ஆயிருக்கு. அப்போ கம்ப்யூட்டர் வந்து உங்களுக்கு அஞ்சு ஆப்ஷன் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நீங்கள் கொடுத்த பத்தாவது சாய்ஸை நான் நான் வந்து ஏற்றுக்கிறேங்கிறது. செகண்ட் ஆப்ஷன் வந்து accept and upward movement. Sir நான் பத்தாவது சாய்ஸை லாக் பண்ணிக்கிறேன், ஒன்று டு ஒம்பது எது கிடைச்சாலும் நான் எடுத்துக்கிறேங்கிறது செகண்ட் ஆப்ஷன். மூணாவது, சார் எனக்கு பத்தாவது ஆப்ஷன் வேணாம் சார், ஒன்று டு ஒம்பது ஏதாச்சும் கிடைச்சிச்சுன்னா எடுத்துக்கிறேங்கிறது அது மூணாவது option. Only upward movement, not accepting, only upward movement. Fourth வந்து sir I am going for the next round, sir நான் கொடுத்த சாய்ஸ்ல எனக்கு பிடிக்கல, நான் அடுத்த ரவுண்டுக்கு போகிறது. ஃபிஃப்த்து வந்து I am quitting the கவுன்சிலிங்கிறது. So fifth option இந்த மாதிரிலாம் வேண்டியதில்லை. செகண்ட் ஆப்ஷன் வந்து ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்வேன், அதாவது accept and upward movement. But அதுலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து சார் நான் கொடுத்த ஃபஸ்ட்டு சாய்ஸே எனக்கு வந்துருச்சு அப்படின்னா computer will give three option, அஞ்சு ஆப்ஷன் கொடுக்காது. ஏன்னா அப்போ வந்து அப்வர்ட் மூவ்மெண்ட்டே இருக்காது. ஏன்னா நீங்கள் கொடுத்த ஃபஸ்ட்டு சாய்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் போது அக்செப்ட், செகண்ட் வந்து I will go to the next round, third option வந்து குவிட்டிங். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்த அக்செப்ட், ஏன்னா இப்போ நீங்கள் கொடுத்த ஃபஸ்ட்டு சாய்ஸ் உங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இது ஃபஸ்ட்டு இந்த ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும், கொடுக்காம இருந்துடாதீங்க. அதாவது டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்த பிறகு கம்ப்யூட்டர் கொடுக்குற ஆப்ஷனை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து இது பண்ணி லாக் பண்ணி நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். அதாவது எந்த ஆப்ஷன் எடுக்கிறீங்கன்னு அது ஃபில் பண்ணி இது பண்ணணும். தயவு செய்து நீங்கள் இது பண்ணலன்னு வச்சுக்கோங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, சார் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்துருச்சு எதுவுமே தெரியாமல் அப்படியே விட்டுறீங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அடுத்த ரவுண்டுக்கு போயிடும். ஸோ தயவு செய்து you have to அந்த அந்த அதாவது அந்த ஆப்ஷன்ஸ் கொடுக்கறது வந்து நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணி தான் ஆகணும், அது மறந்துடாதீங்க. ஸோ அஞ்சு ஆப்ஷனில் வந்து second option better, accept and upward. இப்போ செகண்ட் ஆப்ஷன் வந்து இப்போ வந்து இப்போ அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் பண்ணும்போது ஒன்று நல்லா கவனிச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒரு ஒரு பத்து பத்தாவது சாய்ஸ் கிடைக்குது. அப்போது சப்போஸ் ஆறு ஏழு வந்து சார் நான் வந்து ஆறாவது ஏழாவது சாய்ஸ் வந்து நான் சரியாக கொடுக்கல, அது அலாட் ஆச்சுன்னா எனக்கு வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செய்து go for the first option, accept and pay the fees. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் அப்வர்ட் மூமெண்ட் கொடுத்து சப்போஸ் ஆறாவது ஏழாவது கிடச்சிச்சுன்னா நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, சார் நான் பத்தாவது சாய்ஸ் எனக்கு கொடுத்தீங்க, tentative allotment, accept and upward கொடுத்தேன், எனக்கு எட்டாவது சாய்ஸ் கிடைச்சிது, பட் எட்டாவது சாய்ஸ் எனக்கு இஷ்டம் இல்லை, எனக்கு திரும்பி பத்தாவது சாய்ஸ் கேட்டால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ எப்போ செகண்ட் ஆப்ஷன் அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுக்கணும்னா, நீங்கள் கொடுத்த மேலே இருக்கிற சாய்ஸ் எல்லாமே உங்களுக்கு அக்செப்டபிள் அப்படின்னா நீங்கள் பெஸ்ட் வந்து செகண்ட் ஆப்ஷன். இல்லை சார் சில காலேஜஸ் எனக்கு மனசில் சரியாக படல அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அக்செப்ட் பண்ணிட்டு போகிறது பெட்டர். இப்போ டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆயிடுச்சு, நீங்கள் அக்செப்ட் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுக்குறீங்க, இல்லை சில பேர் அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் மூவ்மெண்ட் கொடுக்குறீங்க. இப்போ அக்செப்ட் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே கொடுக்குறீங்க, அக்செப்ட் தி தி அலாட்மெண்ட் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் அக்செப்ட் தி தி டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்னா நீங்கள் அந்த காலேஜ் எந்த காலேஜில் அலாட் ஆயிருக்கோ அந்த காலேஜில் போய் நீங்கள் ஃபீஸ் கட்டணும். எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் தான் எடுத்து சப்மிட் பண்ணி ஃபீஸை கட்டி அதுக்கு ஆத்தென்டிகேஷன் வாங்கணும். அதுக்கு அவங்க ஒரு one week five days time எல்லாம் கொடுப்பாங்க. அந்த டைம் அந்த டைமில் போய் நீங்கள் கட்டணும். இது வந்து எங்கே போய் கட்டணும்? காலேஜில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கொடுத்தாங்க, அக்செப்ட் அப்படின்னு கொடுத்தாங்க. ரெண்டாவது ஆப்ஷன், அதாவது அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் மூவ்மெண்ட் கொடுத்தவங்க தயவு செய்து காலேஜுக்கு போகக்கூடாது. You have to go to T F C centre. T F C சென்டரில் போயிட்டு அங்கே இருக் அங்கே டிஎஃப்சி சென்டரில் அண்ட் வந்து அந்த மினிமம், அதாவது இந்த ஃபீஸை நீங்கள் பே பண்ணணும். அவங்க சொல்கிற ஃபீஸு, அதாவது இந்த டியூஷன் ஃபீஸ் மினிமம் எவ்வளோ இருக்கோ அந்த ஃபீஸ் வந்து பே பண்ண சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக பே பண்ணி ஆகணும். நல்லா கவனிங்க. First option accept the the allotment அப்படின்னா you have to go to the college. Accept and upward அப்படின்னா டிஎஃப்சி சென்டருக்கு போகணும் செகண்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா. இப்போ நிறைய பேரண்ட்ஸுக்கு வந்து சார் நான் அக்செப்ட் அண்ட் அப்வர்ட் கொடுத்துட்டேன், எனக்கு அலாட் ஆனது வந்து செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ், ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபா எழுபதாயிரம் ரூபா கட்ட சொல்கிறாங்க, நான் போய் டிஎஃப்சி சென்டரில் கட்டிட்டேன், பட் நான் மேலே கொடுக்குற சாய்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் கொடுத்துருக்கேன். சப்போஸ் அப்வர்டில் கவர்மெண்ட் கொடுத்தீங்கன்னா ஃபீஸ் வந்து அங்கே வந்து இருபதாயிரம் இருபத்தி நாலாயிரம் ரூபா, பட் நான் கட்டினது வந்து எழுபத்தி நாலாயிரம் ரூபா, நான் ஜாஸ்தி கட்டிட்டேன். அப்போ என்ன சார் எனக்கு வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா, நான் கட்டின ஃபீஸ் போயிடுமா? கண்டிப்பாக போகாது. அதாவது நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, உங்களுக்கு வந்து டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டில் செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ் வந்து நீங்கள் அப்வர்ட் மூவ்மெண்ட் கொடுத்து அப்வர்டில் உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜ் வந்துச்சுன்னா மீதி அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஃபீஸை வந்து உங்களுக்கு ஒரு மாசத்துல தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸே நீங்கள் என்ன மோடில் கட்டினீங்களோ, மோட் ஆஃப் பேமெண்ட்டில் அந்த மோடில் திரும்பி வந்துடும். கவலையே பட வேண்டியதில்லை. ஸோ இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேரண்ட்ஸுக்கு வந்து அந்த ஒரு ஆதங்கம் இருக்குது, ஐயோ சார் செல்ஃப் ஃபினான்சிங் காலேஜ் நான் கட்டிட்டேன், மேலே சப்போஸ் கவர்மெண்ட் காலேஜ் கிடச்சுன்னா நாங்கள் எனக்கு வேஸ்ட்டு தானே நாற்பதாயிரரூபா ஐம்பதாயிரரூபா, அதெல்லாம் கவலையப்படதில்லை. நீங்கள் என்ன ஃபீஸ் இப்போ நீங்கள் செல்ஃப் ஃபினான்சியல் வந்து உங்கள் அப்பர் மூமெண்ட்டில் கவர்மெண்ட் கிடச்சிதுன்னா அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஃபீஸை உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டே கொடுத்துருவாங்க. ஸோ கவலையே பட வேண்டியதில்லை. ஸோ இந்த அலாட்மெண்ட் எல்லாம் ஆன பிறகு உங்களுக்கு ஃபைனல் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வரும். இந்த இந்த ஆப்ஷன்லாம் கொடுத்த பிறகு அந்த டேட் ஒன் வீக் டைம் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த ஒன் வீக்கில் டைம் பணம் கட்டுறவங்க அது எல்லாமே, ஏன்னா சில பேர் பணம் டென்டி அதாவது டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வாங்கி பணம் கட்டாமல் இருப்பாங்க, அந்த சீட் திரும்பி பூலில் வந்துடும். ஸோ அதனால கொஞ்சம் டைம் ஆகும். இந்த ஒன் வீக் அப்புறம் ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் வரும். ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் தான் ஃபைனல், அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ண முடியாது. ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆன உடனே நீங்கள் வந்து அந்த காலேஜில் போய் நீங்கள் வந்து ரிமைனிங் ஏதாச்சும் ஃபீஸ் இருந்துச்சுன்னா சர்டிஃபிகே சர்டிஃபிகேட்லாம் ஆட்டோமேட்டிக்காக அந்த காலேஜுக்கு போயிடும். மீதி எதுவும் ஃபீஸ் கட்ட வேண்டியது அந்த காலேஜில் போய் கட்டணும், ஜாயின் பண்ணணும். அந்த டைம் கொடுப்பாங்க அந்த ஸ்பெசிஃபிக் டைமில். இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் நான் வந்து சர்டிஃபிகேட்லாம் வந்து அந்த கா அந்த டிஎஃப்சி சென்டர் கொடுத்துட்டேன், ஃபீஸ் அங்கே கொடுத்துருக்கேன், நான் வந்து எனக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட்டில் வேறு காலேஜ் வந்திருக்கு, அப்போ ஃபீஸ் அவங்க அங்கே போ போயிடுவாங்களா? போயிடுவாங்க. மீதி ஃபீஸ் தான் அங்கே கட்ட சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே வந்து சிஸ்டமேட்டிக் ப்ராசஸ்ஸு, கவலையே பட வேண்டியதில்லை. இந்த ப்ராசஸ் பற்றி கம்ப்ளீட்டாக வந்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் வந்து அவங்களுடைய வெப்சைட்டில் வந்து தமிழ்லையும் தனியாக போட்டிருக்காங்க, இங்கிலீஷ்லையும் போட்டிருக்காங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பு. இப்போ நாங்கள் சொல்கிறதும் ஒரு தடவை பார்த்துட்டு அங்கேயும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ப்ராசஸ் கம்ப்ளீட்டாக புரியும். கண்டிப்பாக ஒரு சரியான முறையில் உங்களால் சாய்ஸ் ஃபில்அப் பண்ண முடியும்னு சொல்கிறோம். அப்போது இந்த ஹோல் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் ப்ரீ பிளானிங், எந்த காலேஜு என்ன மாதிரி கோர்ஸு எப்படி சாய்ஸ் கொடுக்குறோங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அப்போது கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நன்றாகவே இருக்கும். ஸோ இதுக்கு மேலே ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு ஒரு கவுன்சிலிங் ஆரம்பிக்கு முன்னாடி ஒரு டீட்டெயிலாக இன்னும் விஷுவலாக கூட நாங்கள் வந்து காமிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். எனிவே இப்போதைக்கு இந்த பிளானிங்கில் நான் சொன்ன வந்து வந்து start planning, start preparing the your choice list now it's ஏன்னா உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி காலேஜஸ் என்ன மாதிரி கோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா last year cut off base பண்ணி ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு த்ரீ போட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஃபைனல் ஸ்டேஜுக்கு கொண்டு வாங்க. எப்போ ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ வந்து சாய்ஸ் நம்ம ஃபில்அப் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து entire Tamil Nadu engineering admission process. இதை பற்றி இன்னும் ஏதாச்சும் டீட்டெயில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் கொஸ்டின்ஸ் கேளுங்க. We'll have a question answer session also for this, right? So wish you all the very best. Thank you very much.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.